ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ வந்து கமெண்டில் கேட்டாங்க, நம்மள்ட்ட ஒரு சின்ன இடம் இருக்குங்க, அதில் வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சில பேர் நாங்கள் பெருசாக இடம் வச்சுருக்கோம், வயல் வச்சுருக்கோம், அதில் வளர்க்கலாமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக வளர்க்கலாம். ஏன்னா வந்து நான் வீடியோவுக்கும் சொல்லலை, எனக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்களும் கேட்குறாங்க, ஒரு சின்ன இடம் இருக்குப்பா, அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வளர்க்க முடியுமா? ஏன்னா வந்து எல்லாருக்கும் ஒரு ஆசையாக இருக்கும், அதனால் கேட்டாங்க. நம்ம வந்து ஒரு வீடியோவே பண்ணிடலாம்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு உண்மை ஒரு உண்மை நிலவரமாக உங்களுக்கு சொல்லிடுறேன். பன்றினா அப்படி தான் இருக்கும், பண்ணைன்னா அப்படி தான் இருக்கும், உங்கள்கிட்ட க சொல்லிடுறேன் எனக்கு தெரிஞ்ச அளவு. ஃபஸ்ட்டு வந்து இடம் சின்னமாக இருக்குது அப்படின்னு பெ பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். இடம் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாலு சென்டில் ஒரு அஞ்சு சென்ட் இருக்குது, அது இருந்தால் போதும். இல்லை வயலில் எனக்கு ஒரு ஏக்கர் இருக்குது, ரெண்டு ஏக்கர் இருக்குன்னாலும் பரவாயில்ல, அதுவும் ஓகே தான், ரெண்டுமே ஓகே, ரெண்டுலேயும் வளர்க்கலாம், கண்டிப்பாக வளர்க்கலாம். சின்ன இடத்துல எப்படி வளர்க்கலாம்? சின்ன இடத்துல வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே இருக்குது அப்படின்னாலும் சுற்றிலும் ஒரு காம்பவுண்டு ரெடி பண்ணணும். ரெடி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே ஒரு ஒரு பத்து ஒரு பன்னெண்டு ரூமு செட் பண்ணுற மாதிரி ஒரு ஏழுக்கு எட்டு இல்லைனா எட்டுக்கு எட்டு இந்த மாதிரி ஒரு அளவில் வந்து ஒரு ரெடி பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு பத்து ப பதினோரு ரூமு போடலாம். நாலு சென்ட் இடத்துல ஒரு பதினோரு ரூம் போடலாம். இதே அள இதே அளவுக்கு போடலாம். இல்லை அதே நாங்கள் வந்து வயல் வச்சுருக்கோம், அதில் எப்படி அதில் வந்து நீங்கள் மல்டிபுள்ளியை நீங்கள் எத்தனை பண்ண வேணாலும் நீங்கள் அதை செட் பண்ணிக்கலாம். அது ஒரு ஒரு பெனிஃபிட்டாக அதில் உள்ளது. இப்போ வந்து கிராமத்துக்குள்ளே ஒரு ஊருக்குள்ளே நடுவில் இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஸ்மெல் ஸ்மெல் வராமல் இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்கணும். ஸ்மெல்லே வரக்கூடாது. ஏன்னா நம்ம நம்ம இதுக்கு பண்ணைக்கு பக்கத்துலேயே ரெண்டு சைடுமே நம்மளுக்கு வந்து வீடு இருக்குது. சொல்லப்போனால் சுற்றிலுமே வீடு, நடுவில் வந்து நம்ம பண்ணை அமைஞ்சிருச்சு. வாங்க முடியாத சூழ்நிலை வெளியில். அதனால் இதுலேயே நம்ம ஒரு ஒரு பத்து தாய் பன்றி ரெண்டு கிடா பன்றி வச்சு ஆரம்பிப்போம் அப்படின்ட்டு ஃப்யூச்சரில் நம்ம கண்டிப்பாக பண்ணலாம். இது என்னென்னா, முதல் விஷயம் வந்து சுற்றிலும் காம்பவுண்டு எடுத்துகிட்டு ஸ்மெல் வந்து அது கொஞ்சம் வெளியே போகாது. காம்பவுண்டு எடுத்தால் வெளியே போகாது, வெளியிலேருந்து உள்ளே யாரும் பார்க்க மாட்டாங்க. அது ஒன்று ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது வந்து பொதுவாக வந்து நாங்கள் ஆரம்பிக்கலாமா அப்படியாங்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். ஏன்னா வந்து மெயின் வந்து சாப்பாடு சாப்பாடு வந்து ஒரு ஹோட்டல்லையோ ஒரு ஹாஸ்டல்லையோ போய் தூக்குற ஒரு எடுக்கிற மாதிரி ஒரு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா போய் இறங்கி வேலை பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணலாம். மூணாவது பன்னி விட்ட நம்ம பன்றி கழிவு, அந்த யூரின் அதெல்லாம் கா நைட்டெல்லாம் போயிருக்கும். காலையில் வந்து போய் வெள்ளனே போயிட்டு ஒரு ஏழு மணிக்கெல்லாம் கழுவுற மாதிரி இருக்கும். அந்த வாடை அந்த வாடை அந்த கையில் இது யூரின் எல்லாமே கையில் ஒட்டும், காலில் ஒட்டும். அதுக்கு நீங்கள் வந்து ரெடியாக இருக்கணும். அது எல்லாமே பரவாயில்ல அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் பன்றி பண்ணையில் ஜெயிச்சிடலாம். இன்னொன்று வந்து என்ன சொல்லலாம்னா, என்னை எதுவும் நினப்பாங்க, இந்த சமுதாயத்தினர் தான் பண்ணி வளர்க்கலாம் அப்படின்னு, அதெல்லாம் முன்னாடி. இப்போ வந்து எப்போ எல்லாருமே வளர்க்கலாம். இது வந்து ஒரு பண்ணை சார்ந்த தொழிலாகிருச்சு. நல்ல லாபம் இருக்குது. லாபம் இருக்கிறனால வந்து நீங்கள் என்ன தொழில் பார்த்தாலும் உங்களுக்கு ஓகே தானே. உங்களுக்கு தேவை வந்து காசு, ரெகுலராக காசு வரணும். ஒரு நீங்கள் பல வீடியோவில் பார்த்துருக்கலாம், பன்னி வளர்க்குறவங்க இப்படி முன்னாடில இருந்ததோட இப்போ நல்லா டெவலப் ஆகிருக்காங்க. அதெல்லாம் கண்டிப்பாக அது உண்மை தான். ஆனால் வந்து நீங்கள் எஃபர்ட் எவ்வளோதுக்கு போடுறீங்களோ அவ்வளோதுக்கு உங்களுக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு பணமும் கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். நீங்கள் ரெண்டு பர்சன்டேஜ் தான் போட்டிங்கன்னா அதே ரெண்டு பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். நீங்கள் நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் பண்ணிங்கன்னா அதே அளவுக்கு நூற்றுக்கு நூறுமே உங்களுக்கு வந்து வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்குது. ரெண்டாவது வந்து தீவன மேலாண்மை. ஒரு ஆயரூவா அதுலேருந்து ஒரு மினிமமாக ஒரு உதாரணத்துக்கு சொன்னோம்னா ஒரு பத்தாயிரரூவா வந்து இதில் ஒரு லாபம் எடுக்கிறோம்னா தீவனத்துக்கும் பெட்ரோல் டீசல் எல்லா செலவுமே போக நம்மளுக்கு வந்து ஒரு நாலாயிரரூவா டு ஐயாயிரரூவா கண்டிப்பாக கிடைக்கும். ஐயாயிரரூவா இந்த செலவில் ஆயிரும். இது வந்து ஒரு ஒரு தொழிலாக பார்க்காம மெயின் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கணும். ஒரு பண்ணை தொழில் காலையில் எழுந்திரிச்சி அதை பார்க்குறோம், பண்ணுறோம், சுத்தம் பண்ணுறோம், அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்டிங் லெவல்லேயே நம்ம வந்து மைண்ட் செட்டை வச்சுக்கணும். இதுலேருந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா லாபம் பார்க்கணும் அப்படிங்கிற அந்த வருமான நோக்கத்தோடு பார்க்குறவங்களுக்கு தொழில் வந்து எந்த தொழிலுமே செட் ஆகாது. நம்ம பார்க்குற தொழில் வந்து கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து எப்போ வேணாலும் கை கொடுக்கும். அதை நம்ம இறங்கியும் வேலையும் செய்யலாம். பக்கத்தில் யார் எது சொன்னாலும் நம்ம கண்டுக்காமல் போயிட்டே இருக்கலாம். நம்மளுக்கு தேவை நம்ம வந்து ஜாலியாக வேலை பார்க்கணும், பண்ணணும், அதுதான் நம்மளுக்கு மெயினு. இன்னொன்று வந்து என்னென்னா, நம்ம சேனல் வந்து தொடர்ந்து வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காங்க. அது வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி வீடியோ வந்து எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு மோட்டிவேஷனாக சொல்லிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் வந்து ஒரு பன்றி பண்ணையை துவங்கணும் அப்படின்னு சின்ன லெவலில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறங்க. வீடியோ தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு எப்படியும் ஒரு ரெண்டாச்சும் ஒரு ஒரு வீடியோவாச்சும் நம்மளை வந்து போட்டுடலாம். ஏன்னா வந்து நம்ம ஆட்டோ ஓட்டுற போகிறதுனால நம்மளுக்கு அந்த டைமிங் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் இதுவாக இருக்குது. அதனால் காலையில் எந்திரிச்சோன்னே நம்ம சுத்தம் பண்ணும்போது நம்ம வீடியோ எடுத்து ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு வீடியோவாச்சும் நம்ம அப்லோட் பண்ணிடுறேன். நம்ம நான் அப்லோட் பண்ணுறது வந்து உங்களுக்கு வந்து லைவாகவே பார்ப்பேன். லைவாக நம்ம குட்டியெல்லாம் நம்ம பண்ணியெல்லாம் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ அப்படியே நான் வீடியோவில் காமிச்சிருவேன். ஏன்னா வந்து அப்படி காமிச்சாதான் உங்களுக்கு வந்து ஒரு இது தெரியும், முன்னாடி இருந்ததோட இப்போ எப்படி இருக்குது, நம்ம ரூம் ரூம்லாம் எப்படி இருக்குது, சுத்தமாக இருக்கா அப்படிங்கிற உங்களுக்கு ஐடியா வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து உங்களுக்கு வீடியோவே அப்படியே எடுத்து போடுறதுனால பேசிக்கிட்டு நான் வந்து உங்கள்கிட்ட நேரில் பேசி அதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகாது. நான் பேசும்போதே உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோ ஓடினா தான் உங்களுக்கு நீங்கள் பார்க்க வந்து உங்களுக்கு தெரியும் என்னென்ன எப்படி எப்படிலாம் இருக்குது, ஒரு ஐடியா கிடச்சிரும் உங்களுக்கு. அதை வச்சு நீங்கள் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். இதை வந்து மொத்த மொத்தத்தில் சொல்லப்போனால் எல்லாருமே பார்க்கலாங்க. எல்லாமே இந்த தொழில் வந்து எல்லாமே செய்யலாம். ஆடு மாடு வளர்க்குற மாதிரி தான் எல்லாமே செய்யலாம். ஆடு மாடு வந்து கூட்டம் கூட்டுறதுக்கு எதுவுமே அச்ச எதுவும் பண்ண மாட்டாங்க. பன்னி தொழில் வந்து ம எருக அந்த கழிவுகள் அள்ளுறதுக்கு நம்மளுக்கு மைண்ட் செட் நல்லா இருக்கணும். இறங்கி வேலை பார்க்குற மைண்ட் செட் இருக்கணும். அது இருந்தால் போதும், எல்லாமே ஜெயிக்கலாம். இடம் இருக்குது இல்லை அதெல்லாம் எனக்கெலாம் கண்டிப்பாக இல்லை. வீட்டை தவிர வேறு எந்த இடமுமே இல்லை. நம்ம ஒரு அமௌண்ட்டு போட்டு வாங்கினோம், அதெல்லாம் நம்ம வந்து நல்லா செய்கிறோம். அதனால் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன இடத்துலையும் நம்ம பன்றி பண்ணை வச்சு வளர்க்கலாம், நம்ம ஊருக்குள்ளேயும் வளர்க்கலாம். ஊருக்குள்ளேனா நம்ம வந்து சுற்றிலும் காம்பவுண்டு போட்டு அந்த மாதிரியும் வளர்க்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நம்ம பல ஐடியாக்கள் சொல்லுவேன். நம்ம பண்ணையிலேருந்தே நிறையா இது பண்ணிக்கலாம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.